Hi friends, இன்னைக்கு நம்ம எலைட் கார்ஸில் திருப்பி ஒரு மொராசோ தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்பயுமே நம்மக்கிட்ட மொராசோ எப்பயும் வ- வண்டிங்க வந்து நிற்கவே நிற்காது, போயிட்டே இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மாடல், ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. M two version, seven seater. வண்டி ரொம்பவே தெளிவாக இருக்குங்க. இது வந்து ஒரு கடலூர் registration, T N thirty one number, ரெண்டு ஓனரு. உங்களுக்கு எம் டூ பேசிக் மாடல் தான், ஆனால் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். A C, power steering, power window, central lock, roof A C எல்லா, எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸும் இல்லாமல் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆஹ் நல்ல ஒரு செவன் சீட்ரு ஒரு பெரிய வண்டி வேணும், ஒரு ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருக்கும். அதே மாதிரி நல்ல மைலேஜ் எதிர்பார்ப்பாங்க. மைலேஜ் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல வண்டிங்க. இந்த இவ்வளோ பெரிய வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு மைலேஜ் வருங்க. மைலேஜுக்கோசரம் விட்ட வண்டி தான். இன்னோவாவுக்கு ஒரு காம்படிட்டிவாக விட்ட வண்டி. மைலேஜ் நல்லா இருக்கும், வண்டி நல்லா இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க, ரெண்டு ஏர் பேக் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது, ஆஹ் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். சிக்ஸ் ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸுங்க, ஆறு கியர் வந்துடும். ரூஃப் ஏசி வந்துடுது, ரூஃப்ல ஏசி வந்துடுது. இது வந்து ஒரு செவன் சீட்டர் காருங்க.
சீட் கவர் பார்த்தா வித்தியாசமாக இருக்குது சார்.
ஆமாங்க, இப்போதான் போட்டாரு. நல்ல லெதர் சீட் கவர் இப்போதான் போட்டாருங்க. Leather seat covers, noodles mat, floor mat எல்லாமே போட்டிருப்பாரு. எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டுறதுக்கு ரெடியா இருக்கு. வண்டி நல்லா இருக்குங்க. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபவ் செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் இந்த வண்டிக்கு முடிஞ்சிட்டு இருக்கு. அது கஸ்டமர் கிட்ட பேசுவோம். அப்படி ஓகேனா இன்சூரன்ஸ் போடுற மாதிரி கூட பண்ணி தரலாம். வண்டி நல்லா இருக்குங்க. மற்றபடி லக்கேஜ் வைக்கிறது இருக்கு. பேக் சீட்டு அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. தேர்ட் ரோ சீட்டும் நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஆ, ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ சீட்டில் வந்து உட்கார முடியாது. இது தேர்ட் ரோ சீட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எம் டூன்றதுனால இது பண்ணாதீங்க, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ரிவர்ஸ் கேமராலேருந்து எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் எல்லாம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பூட்டில் ரெண்டு மூணு பெரிய சூட்கேஸ் வச்சீங்கன்னா கூட உங்களுக்கு வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்கும். இந்த சி- இது இதை ஃபோல்டு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய இடம் கிடைக்கும். இந்த வண்டி நீங்க பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்ல எலைட் கார்ஸ்ல இந்த வண்டி பார்க்கணுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. இந்த எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க நேர்ல வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு ஏழே கால் லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் பண்ணலாம். லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்க முடியும். உங்க சிபில்லாம் கரெக்டாக இருந்தால் லோன் மேக்ஸிமம் பேங்க்லேயே பண்ணி தரலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் வந்து திருப்பத்தூர் எலைட் கார்ஸ்லங்க. வீடியோல எங்கள் நம்பர் போயிட்டு இருக்கு. எந்த டவுட்னாலும் எங்களை கூப்பிடுங்க.